Hi everyone, welcome to our channel Healthy Kitchen Unavum Uyirum. இன்றைக்கி நாம் ஒரு ஆரோக்கிய உணவில் seppankilangu roast எப்படி பண்ணியிருப்போம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நிறைய seppankilangu roast பண்ணியிருப்போம், பட் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் அதுக்கு வந்து நல்லா சுண்டைக்காய் வத்தல் எடுத்திருக்கேன். சுண்டைக்காய் வந்து எவ்வளோ மருந்து தன்மை உள்ளதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதை யாருமே சரியான முறையில் சாப்பிட்றது கிடையாது, குழந்தைங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு roast பண்ணி பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் சாப்பிடும்போது அது நமக்கு வந்து ரொம்ப சூப்பராக ஆரோக்கியமாக இருக்கும். இது மணத்தக்காளி வத்தல், இது கருவேப்பிலை, இது சேப்பங்கிழங்கு. நான் நல்லா வேக வச்சு மசிச்சு இவ்வளோ இவ்வளோ பெரிய சைஸில் குழைவாக வேக வைக்கக்கூடாது, கொஞ்சம் நார்மலாக வேக வைக்கணும். அப்போ தான் நமக்கு roast பண்ணுறதுக்கு உடஞ்சி போகாமல் மசியாமல் நல்லா வரும். இது வந்து ஒரு ஒத்த பூண்டு ஃப்ளேவருக்கு எடுத்துருக்கிறேன். இது வந்து மிளகு, பெருங்காயம், உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலா. ஏன்னா இந்த கரம் மசாலா வந்து இந்த வெண் சுண்டக்காய் வத்தலையும் இந்த மணத்தக்காளி வத்தலில் இருக்கிற கசப்பை வந்து போக்கி நமக்கு ஃப்ளேவர் கொடுக்கும். காரத்துக்கு நான் வற்றல் மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் வற்றல் மிளகாய் போடாமல் நீங்கள் மிளகு வச்சு கூட செஞ்சுக்கலாம். இதை roast பண்ணி நல்லா கலர்ஃபுல்லாக எப்படி நமக்கு சூப்பராக இது பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது எல்லாமே வறுக்கணும். சுண்டக்காய், மணத்தக்காளி, இந்த வற்றல் மிளகாய் எல்லாமே மூணுத்தையும் வறுத்து இதை பூண்டும் இந்த மிக்சரும் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பவுடராக இதை வச்சு roast பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சுண்டக்காய், மணத்தக்காளி, வற்றல் மிளகாய், கருவேப்பிலை இது நல்லா roast ஆகி வரணும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் பொடி பண்ணி அந்த பொடியில் தான் இதை சேப்பங்கிழங்கை roast பண்ண போகிறோம். இது நல்லா roast பண்ணி பிளெண்ட் பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். ஒத்த பூண்டு நான் வதக்கலை, ஒரு பூண்டு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு பூண்டோ மலை பூண்டு கூட எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து இந்த பச்சை பொடியோடவே சேர்ந்து பொடியாயிடும். இது வந்து அந்த கலவை, அந்த மிளகு, பெருங்காயம், கரம் மசாலா, உப்பு எல்லாம் சேர்த்துருக்கேன். ஸோ இதையும் இதில் போட்டுட்டு மஞ்சள் பொடி எல்லாமே இதில் போட்டுட்டு நம்ம ஒரு பொடி பண்ணி அந்த பொடி வந்து எப்படி வருது, அந்த பொடியை எப்படி நம்ம எந்த ஸ்டேஜில் சேப்பங்கிழங்கை roast பண்ணி கலர்ஃபுல்லாக கீழே இறக்குறதுன்னு பார்த்துக்கலாம். நல்லா கடாயில் எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ எதுவுமே போடல, அப்படியே வேக வச்ச அந்த இதை மட்டும்தான் போட்டு roast பண்ண போகிறோம். இது நல்லா roast ஆகி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த பொடியை போட்டு பண்ணணும். இது வந்து நீங்கள் மிதமான சூட்டில் தான் வச்சு பண்ணணும். வதக்கும் போதும் அதை மேலே தான் எடுக்கணும். சுழட்டி சுழட்டி பண்ணிங்கன்னா காய் வந்து அந்த கருணைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, அந்த சேப்பங்கிழங்கு குழஞ்சிரும். அதை பக்குவமாக ஒரு ஃபைவ்லேருந்து ஒரு செவன் மினிட்ஸ் roast பண்ணிவிட்டு அந்த பொடி ஆட் பண்ணுங்க.
இது கிழங்கு நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்டு பாருங்கள், அந்த பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த மிக்சியில் வதக்கி அரைச்ச பொடி இதை நல்லா அப்படியே ஃப்ளேவராக மேலே தூவி விட வேண்டியதுதான். இதில் தான் நம்ம இதை வதக்க போகிறோம். நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு பிளேட்டிங் பண்ணுறோம். இது நல்லா வதக்கணும். பொறுமையாக நிதானமாக நல்லா செம்மையாக வாசனையாக இருக்குது. நல்லா வதக்கிட்டு ஒன்று மேலே ஒன்று நல்லா ரோஸ்ட் ஆகி வர மாதிரி வதக்கிட்டு நான் பிளேட் பண்ணுறேன். ரொம்ப பொறுமை வேணும். கொஞ்சம் அவசரப்பட்டாலும் இது குழஞ்சி உடஞ்சிரும். அது போஸ்ட் அது நல்லா வதங்கி வரட்டும். நான் உங்களுக்கு அது எப்படின்னு காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரோஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. இதில் எதுவும் எண்ணெய் கிண்ண சாதாரணமாக நம்ம பண்ணுற மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஈஸியாக இதை நம்ம சூப்பராக பண்ணிட்டோம். இதில் ஃபைனல் டச்சுக்கு நான் இந்த கருவேப்பிலை ஃப்ளேவர் வந்து அதில் இறங்கணுன்றதுக்காக இந்த மாதிரி சின்ன ஸ்பூன் போட்டிங்கன்னா உடையாது, உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த கருவேப்பிலை ஃப்ளேவரோட இந்த பொடியோட இந்த சேப்பங்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு தான் இந்த கருவேப்பிலை அதோட வாசனை இறங்குறதுக்காக மூடி வச்சுட்டு தான் நான் உங்களுக்கு சர்வ் பண்ண போகிறேன். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் ரோஸ்ட்டு. அப்படியே நம்ம இதில் சர்வ் பண்ணிக்க வேண்டியதுதான். இதெல்லாம் அருமையான செம்மையான ஹெல்தியான ஃபுட்டு. நிறைய குழந்தைங்களுக்கு சுண்டக்காய் வத்தல், சுண்டக்காய், இந்த மணத்தக்காளி இதெல்லாம் தெரியாது. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு லஞ்ச் நீங்கள் பேக் பண்ணி அனுப்புனீங்கன்னா சூப்பராக சாப்பிட்டு வந்துடுவாங்க. என்னன்னே தெரியாமல் சாப்பிட்ருவாங்க. ஈவினிங்கில் குடும்பத்தோட இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு ஸ்நாக் மாதிரி கூட சாப்பிட்லாம். சுண்டக்காய் வந்து வயிற்றை க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு அருமையான மருந்து. சுண்டக்காய் மோர், சுண்டக்காய் வத்த குழம்பு, இந்த மாதிரி எப்போவுமே சுண்டக்காய் கூட்டு பொரியல் செய்கிறதுக்கு இந்த மாதிரி சுண்டக்காய் பொடி பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸுக்குமே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து போகலாம். வெரைட்டி ரைஸுக்கு இந்த மாதிரி ஒரு ரைஸ் வச்சுட்டு கொஞ்சம் இது கூட இந்த மாதிரி ஒரு பொடி ரோஸ்ட் சேப்பங்கிழங்கு எதை நீங்கள் வைக்கிறீங்களோ அந்த மாதிரி வச்சு நீங்கள் கொண்டு போனீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கும். ம் சூப்பராக இருக்குது. இது எலுமிச்சை சாதம், தக்காளி சாதம், ரசம் சாதம், எல்லா சாதத்துக்கும் ஒரு செம காம்பினேஷனாக இந்த பொடியோட சுண்டக்காய் வத்தலும் மணத்தக்காளியும் நல்லா அருமையாக இருக்கும். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னங்க இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத கமெண்ட்ஸில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்கள் கூட பேசுகிறேன்.